Hi friends, welcome back to our YouTube channel Klassic Lifestyle. மேற்குலக நாடுகளின் மேற்கே அமைந்த ஒரு நாடு. கலை, கட்டிடம், இயற்கை அற்புதங்கள், வாணிபம், தங்க நகைகள், வைர நகைகள் போன்றவைகளை இங்கே கொண்டிருக்கிற ஒரு நாடு. என்ன நாடு இது? சாக்லேட்டுகளுக்கு ரொம்ப ஃபேமஸான நாடு. இது எந்த நாடு தெரியுமா? பெல்ஜியம். அப்போ இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெல்ஜியம்ல இருந்து தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஸோ உங்களை எல்லாத்தையும் புது ஒரு வீடியோவுக்கு வரவேற்கிறேன். வாங்க, இன்னைக்கு பெல்ஜியம் பற்றி நிறைய பிளேசஸ், நிறைய இன்ஃபர்மேஷன் என் கூட சேர்ந்து பயணிக்கலாம் வாங்க. பெல்ஜியம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா யூரோப்போட மேற்குல அமைஞ்சிருக்குது. இது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னா பெல்ஜியமும் நெதர்லாண்டும் சேர்ந்து ஒன்றா தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் 1830ஆம் ஆண்டு பெல்ஜியம் வந்து நெதர்லாண்ட்லேருந்து தன்னை தனியாக பிரிச்சுக்கிட்டு தானும் ஒரு தனி அங்கீகாரம் பெற்ற நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லி தன்னை நெதர்லாண்ட்லேருந்து பிரிச்செடுத்து தனி அரசாங்கம் சுதந்திரமாக அமைச்சாங்க. இது வந்து நேட்டோ நாடுகளில் ஒரு நாடாக இருக்குது. இந்த நாட்டோட புவியியல் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 30,689 சதுர கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. இவங்களோட கரன்சி வந்து யூரோ தான் இவங்களோட மெயின் கரன்சியா இங்க இருக்கு. இங்க வந்து ஃபேமஸ் பெல்ஜியத்தோட ஃபேமஸ் ஃபுட் வெரைட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Belgium waffles, Belgium chocolates, fries, French ஃப்ரைஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஃப்ரைஸு, முசல்ஸ். அதாவது இந்த முசல்ஸுங்கிறது வந்து இங்கே கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு கடல் சார்ந்த உணவு. இதெல்லாம் பெல்ஜியத்தோட ரொம்ப மிகவும் பிரபலமான உணவுகளாக இருக்குது. நீங்கள் பெல்ஜியம் வந்தால் பார்க்கக்கூடிய சுற்றுலா இடங்கள் என்னென்ன அப்படின்னா கேண்ட் போகலாம், brussels போகலாம், பூர்க்ஸ் போகலாம், ஆண்ட்வர்ப் போகலாம், டினஸ் ஹில்ஸ் போகலாம். இதெல்லாம் தான் நீங்கள் வந்து பெல்ஜியம் வந்தால் போய் சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா இடங்களாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.